பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். கோவிட் உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு நோய், பல லட்சம் உயிர்களை காவு வாங்கின ஒரு நோய். இதுல இருந்தெல்லாம் மீண்டு மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆயிருக்கு. ஆனா திரும்ப அந்த கோவிடை பத்தின ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, COVISHIELD அப்படிங்கிற அந்த வேக்சினை தயாரிச்ச நிறுவனம் வந்து யூகேல இருக்கிற ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு அஃபிடவிட்டை கொடுத்துருக்காங்க. அந்த அஃபிடவிட்ல என்ன சொல்றாங்க, இந்தியாவில் 2020க்கு அப்புறமா இங்க ஹார்ட் அட்டாக்னால உயிரிழக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இந்த வேக்சினுக்கும் இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த வேக்சின் எடுத்தவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி இருதய பாதிப்புகள் வருமா? இது எல்லாத்த பத்தியும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 2020ஓட ஆரம்ப காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கோவிட் அப்படிங்கிற ஒரு புது நோய் வந்து உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அதுலயும் குறிப்பா 2020 மே ஜூனுக்கு அப்புறமா அமெரிக்கால இது தீவிரமா பரவ ஆரம்பிச்சது. அந்த வருடத்தோட பிற்பகுதியில இது இந்தியாவில ரொம்ப தீவிரமா பரவ ஆரம்பிச்சது. உலகமே பார்க்காத ஒரு புதுவிதமான நோயா இருந்தது. இது ஒரு வைரஸோட பாதிப்பு அப்படின்னு சொன்னா கூட இது மாதிரி ஒரு வைரஸை இது வரைக்கும் உலகம் பார்த்ததில்லை. எல்லா நாடுகளும் வேக்சின் தயாரிக்கிற அந்த முயற்சியில ரொம்ப முனைப்பா ஈடுபட்டாங்க. ஸோ அப்படிதான் அமெரிக்கா வந்து 2 வேக்சினை தயாரிச்சாங்க, மாடர்னா இன்னொன்னு ஃபைசர். இது ரெண்டையும் வந்து இவங்க மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் இந்தியா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, பிரிட்டன்ல இருக்கக்கூடிய astrazeneka அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சேர்ந்து COVISHIELD அப்படிங்கிற ஒரு வேக்சினை தயாரிச்சாங்க. இதை தயாரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற கம்பெனி. ஃபார்முலா வந்து அஸ்ட்ராஜெனகாவோடது, தயாரிச்சது சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா. இந்தியாவிலேயே covaxin அப்படிங்கிற இன்னொரு வேக்சினையும் தயாரிச்சாங்க. இதை தயாரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரத் பயோடெக் அப்படிங்கிற கம்பெனி. இந்த கோவிஷீல்டை வந்து ஜனவரி 2021லேருந்தே மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த covaxin வந்து மக்களுக்கு வந்து டிசம்பர் 2021 தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பிரச்சனை எங்க வருது அப்படின்னு சொன்னா, இந்த கோவிஷீல்டை தயாரிச்சு அந்த ஃபார்முலாவை கொடுத்து astrazeneka அப்படிங்கிற அந்த கம்பெனி யூகே கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட்டை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த COVISHIELD வேக்சினை எடுத்துக்கிட்டவங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் டிசீஸ் இல்லைன்னா பிளட் கிளாட் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிற அந்த அஃபிடவிட்ல இருக்கிற அந்த சரியான வார்த்தைகளை நான் இங்கே படிக்கிறேன். Covidvaccine can in very rare cases cause thrombosis with thrombocytopenia syndrome அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, ரொம்ப ரேரான ரொம்ப அரிதான கேஸில் அவங்களுக்கு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த astrazeneka அப்படிங்கிற இந்த கம்பெனி வந்து யூகேல அந்த கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே இந்தியாவில் சொல்லப்படுற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வேக்சின் எல்லாம் வந்து இவங்க ஒழுங்காக டெஸ்ட் பண்ணாமல் மக்களுக்கு செலுத்திட்டாங்க, அதனால வந்து பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் பார்த்தீங்கன்னா 2020 விட இப்போ 2023 ஹார்ட் அட்டாக்கோட கேசஸ், நம்பர் ஆஃப் கேசஸ் அதிகமாக இருக்கு. 2020 கிட்டத்தட்ட 28,000 பேர் ஹார்ட் அட்டாக்னால உயிரிழந்திருக்காங்க. அதே 2023 32,000 பேர் கிட்ட உயிரிழந்திருக்காங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு 12% இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மருத்துவர்கள், இந்த கார்டியாக் ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேக்சினுக்கும் இதுக்கும் நேரடியாக எந்த இணைப்பும் இருக்கிறதா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஒரு வேக்சின் அப்படிங்கிறத தயாரிச்சாங்கன்னா இதில் பல கட்ட சோதனைகள் நடத்தப்படும். அனிமல்ஸ் மேலே சோதிப்பாங்க, அப்புறம் வந்து ட்ரையலாக வந்து மனிதர்கள் மேலே போட்டு கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிட்டு அப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த கோவிட் வந்த காலகட்டங்களில் எந்த நாட்டுக்குமே அதுக்கான நேரம் இல்லவே இல்லை. உதாரணத்துக்கு அமெரிக்காவில் வந்து இந்த ஃபைசரோ மாடர்னாவோ அது வந்து கொடுக்கப்பட்ட காலத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய அக்யூரசி எவ்வளோ, இது வந்து நோய் வரதை எவ்வளோ தூரம் தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல 60% 70% அப்புறம் தான் 90% அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் ஷியூராக இருந்தது, என்ன அப்படின்னா வேக்சின் போடலை அப்படின்னா அவங்க வந்து அவங்கள பிழைக்க வைக்கிறது, இந்த கோவிட் வந்து அவங்கள பிழைக்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான சான்சஸ் வெறும் 10% தான் அப்படின்னு சொன்னால் இந்த வேக்சின் போட்டவங்களை காப்பாற்றுறது இல்லைன்னா அவங்கள வந்து குணப்படுத்துறதுக்கான சான்சஸ் வந்து ஒரு 60% வரைக்கும் இருந்தது. அதனால அவங்க பிழைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம் அப்படிங்கிறதுனால பல பேர் இந்த வேக்சின் எடுத்துக்க ஆரம்பிச்சாங்க. இதே நிலைமை தான் இந்தியாவுக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம ஏன் வந்து இந்தியாவிலேயே வேக்சின் தயாரிக்கணும், இதை நம்ம ஏன் அமெரிக்கா வந்து அவங்க கிட்டேருந்து வாங்கியிருக்க கூடாது அப்படின்னு கேள்வி கேட்கறவங்களுக்கான பதில் இது. அமெரிக்கால இந்த வேக்சினை வந்து மக்களுக்கு கொடுத்தாங்க, மக்கள் கிட்ட காசு வாங்கல, ஆனால் அவங்க இலவசமாக கொடுக்கல. இங்கே வந்து இன்சூரன்ஸ் அவங்கவுங்க எடுக்கிற மெடிக்கல் இன்சூரன்ஸுடைய பகுதியாக கொடுத்தாங்க. இங்கே மெடிக்கல் இன்சூரன்ஸ் மாதம் மாதம் நீங்கள் வந்து உங்களுடைய அதுக்கான அந்த இது கட்டணும், இன்ஸ்டால்மெண்ட் கட்டணும், அதுலேருந்து தான் இது வருது. ஸோ இங்கே வந்து ஒரு மாடர்னாவோ ஃபைசரோ ஆவரேஜாக அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா $120 இருந்தது. கிட்டத்தட்ட இந்திய பணத்தில் ஒரு 14,000 ரூபாய் வச்சுக்கோங்களேன், 70 ரூபான்னு வச்சிருந்தாலே 14,000 ரூபாய். ஸோ இது இப்போ நீங்கள் இங்கேருந்து இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த ஊசியை போடணும் அப்படின்னு நினச்சா இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய டெம்பரேச்சர்னு ஒன்று இருக்குது. அது வந்து -4 டிகிரி அந்த இதில் டெம்பரேச்சரில் வச்சா மட்டும்தான் இந்த வேக்சினை அவங்களால பாதுகாக்க முடியும். அப்போ இதுக்கான அந்த குளிர்பதன வசதிகள் எல்லாம் பண்ணி இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா ஒரு வேக்சினோட விலை கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் வரைக்கும் வந்திருக்கும். 20,000 ரூபாய்க்கு வேக்சினை வாங்கி 140 கோடி மக்களுக்கும் இந்தியாவில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்ன ஆயிருக்கும் அதை யோசிங்க. அப்போ இந்தியாவிலே நம்ம வேக்சின் தயாரிக்க ஆரம்பித்தோம். அந்த வேக்சினோட அடக்க விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 225 ரூபா 230 ரூபா தான் வந்தது. அதில் சில 2 டோஸ் போடணும்னா கூட 500 ரூபாய்க்கு மேலே இல்லை. இதை கவர்மெண்டால இலவசமாக கொடுக்க முடிஞ்சது. உலகத்திலேயே இந்த வேக்சினை இலவசமாக கொடுத்த ஒரே நாடு இந்தியா தான். நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து கிட்டத்தட்ட 16,000 கோடி வேக்சின்ஸை தயாரித்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பசிபிக் ஐலாண்ட் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பசிபிக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தீவு நாடுகளுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் கொடுத்துருக்கோம். இதனுடைய நன்றியை நம்ம எப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாரத பிரதமர் பப்புவா நியூ கினி அப்படிங்கிற அந்த ஒரு பசிபிக்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஐலாண்ட் அந்த தீவு நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டினுடைய பிரதமர் நேரடியாக வந்து நம்ம பாரத பிரதமரோட காலில் தொட்டு வணங்கி சொன்னாரு, இந்தியா இல்லைன்னு சொன்னால் இந்த கோவிட் காலத்துல எங்களை மாதிரி சின்ன நாடுகள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்தியா உலகின் விஸ்வகுரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண ஒரு தருணமாக தான் இது இருந்தது. அதாவது இந்த மாதிரி ஒரு பேண்டமிக் வரும்போது அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து இதை மற்ற நாடுகளுக்கு விற்கிறதுக்கு தான் பார்த்தாங்க. இவங்க வந்து ஃபைசரோ மாடர்னாவோ இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலாவை நான் ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் வேணும்னா விலை கொடுத்து எங்ககிட்டேருந்து வாங்கிக்கோங்கன்னு. ஆனால் இந்த விலை கொடுத்து வாங்குற அந்த சக்தி இந்தியாவுக்கே இல்லைங்கும் போது இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் நிச்சயமா இல்லை. இன்னைக்கு உலகத்தில் வந்து வேக்சினே வேண்டாம்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அதை வந்து அவங்க தரப்பு நியாயமும் அதில் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், வேக்சின் இல்லாமலும் மனிதர்கள் இத்தனை காலம் இருந்தாங்க அப்படின்னு. உலகத்திலேயே இன்னைக்கு இலவசமாக கொடுக்கப்படுற ஒரே ஒரு வேக்சின் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலியோ தான். ஏன்னா அந்த வேக்சினை கண்டுபிடிச்சவர் வந்து அதுக்கான எந்த ராயல்ட்டியோ பேட்டன்ட்டோ அவர் வச்சுக்கல. மற்ற எல்லா வேக்சினும் அது ஏதோ ஒரு குடும்பத்துக்கோ ஏதோ ஒரு கம்பெனிக்கோ ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒருத்தருக்கோ தான் அது வந்து சொந்தமாக இருக்குது. ஸோ எந்த நாடு வந்து எந்த கம்பெனி அந்த வேக்சினை தயாரித்தாலும் இவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வேக்சின் வேண்டாம் அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பெனிஸ் வந்து இந்த மெடிக்கல் கம்பெனிஸ் இவங்க பணம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நோய்களை உருவாக்குறாங்க, வேக்சின் அதிகமாக விற்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது நீங்கள் சாதாரணமாக சொல்கிற வேக்சின்ஸில் வேணால் இந்த மாதிரி சொல்லலாம். சில பேர் அமெரிக்காவில் கூட அவங்களுடைய குழந்தைகளுக்கு நம்ம பிறந்ததுலேருந்து கொடுக்குற தடுப்பூசிகள்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அமெரிக்காவில் அதை சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஆஸ்பத்திரியில் எழுதி கொடுக்கணும், என் குழந்தைக்கு நான் என்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் தான் இந்த வேக்சினை போட மாட்டேங்கிறேன், இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், இதில் வர நல்லது கெட்டதை நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுக்கணும். 6 மாதம் கழிச்சு குழந்தைக்கு அந்த வேக்சின் போடல அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் கேட்பாங்க, நீங்கள் ஏன் போடலை, எழுதி கொடுங்கன்னா. அந்த மாதிரி எழுதி கொடுத்தா மட்டும்தான் வந்து நீங்கள் அந்த குழந்தைக்கு வேக்சின் போடாமல் இருக்கலாம். ஆனால் அதனால நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் போலீஸை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், அது டிஃப்ரெண்ட். இந்தியாவிலையுமே எல்லா குழந்தைகளுக்கும் பிறந்ததுலேருந்து 45 நாள், 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் எல்லா வேக்சினும் போடுறோம். ஆனால் எந்த ஒரு வேக்சின்லையாவது கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பின்னாடி பக்க விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம படித்து பார்த்துருப்போமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எல்லா வேக்சினுக்கும் பக்க விளைவுகள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக அந்த முதல் 6 வாரம் வரைக்கும் இந்த மாதிரி பக்க விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் குடிக்கிற காஃப் சிரப்புலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணுற பேராசிட்டமால் டேப்லெட் வரைக்கும் எல்லாத்துக்குமே பக்க விளைவுகள் உண்டு. இந்த பேராசிட்டமால் டேப்லெட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அட்டையில் பின்னாடி சின்னதாக எழுதியிருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே மாத்திரையெல்லாம் எப்படி கொடுப்பாங்கன்னா மாத்திரைக்குன்னு தனி கண்டெய்னர் இருக்காது. 10 மாத்திரை சொன்னால் 10 மாத்திரையை மட்டும் ஒரு டப்பாவில் போட்டு கொடுப்பாங்க. அந்த டப்பாவை கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு ஜிப்லாக்ல ஒரு 3-4 பேஜ் இருக்கிற மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட் கொடுப்பாங்க, படிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பொதுவாக யாரும் படிச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சாதாரண ஒரு தலைவலிக்கு இல்லை ஒரு ஸ்டொமக் அப்செட்டுக்கு போய் வாங்கியிருக்கிற மாத்திரையாக இருக்கும். பட் அதுக்கு பின்னாடி அவ்வளோ பக்க விளைவுகள் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் வரலாம், உங்களுடைய லங்ஸ் வந்து ப்ராப்ளம்ல வரலாம், உங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம், இல்லை உங்களுக்கு திடீர்னு தலை சுத்தல் வரலாம், மயக்கம் வரலாம். இது எது வந்தாலும் நீங்கள் உடனடியாக டாக்டர் கிட்ட போய் பார்க்கணும். இந்த மருந்தை நீங்கள் ப்ரொலாங்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கிட்னியே ஃபெயிலியர் ஆகிடலாம். ஸோ அலோபதியில் இருக்கிற பல மருந்துகளுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ப்ரொலாங்டு யூஸில் அது எல்லாத்துக்குமே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த சைடு எஃபெக்ட்ஸ்க்கு ஒரு காலம் இருக்குது. நான் 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்த ஆன்டிபயோட்டிக்னால தான் இன்றைக்கி எனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்ல முடியாது. அதுவும் இந்த COVISHIELD, இந்த வேக்சின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம எல்லாருமே எடுத்து, நானும் covidshield தான் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாருமே 3 வருடங்கள் முன்னாடி எடுத்தோம். அதனுடைய சைடு எஃபெக்ட் தான் வந்து இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் அதிகமாகுதா அப்படின்னு சொன்னால் அதுக்கான எந்த சப்ஸ்டான்ஷியல் ப்ரூஃபும் இல்லை. இப்போ டாக்டர்ஸே சொல்லியிருக்கிறது என்னன்னா, இது ஒருவேளை இருந்திருக்கலாம், ஆனால் அதற்கு நேரடி லிங்க் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. இங்கே பல பேர் என்ன ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா, பல செலிபிரிட்டிஸ், இப்போ சாதாரண மக்கள் இறக்கிறது வெளியில தெரியாது, ஆனால் செலிபிரிட்டிஸோட இறப்பு வந்து பெருசாக பேசப்படும். அதுலேயும் குறிப்பாக தமிழில் வந்து முன்னணி நகைச்சுவை நடிகராக இருந்த திரு விவேக் அவர்கள், அவர் வேக்சின் போட்டுட்டு நீங்கள் வேக்சின் போட்டுக்கோங்கன்னு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி ஒரு வீடியோ போட்டார். மறுநாள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு. அது அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் தான். ஆனால் இதில் ஐரணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எடுத்துக்கிட்டது covidshield இல்லை, அவர் எடுத்துக்கிட்டது covaxin. ஸோ அவருக்கு மேபி ஏதோ ஒரு அண்டர்லையிங் ஹார்ட் கண்டிஷன் ஏற்கனவே இருந்திருக்கும், அதனால வந்து அவருக்கு இந்த அகால மரணம் ஏற்பட்டிருக்கலாம். அது மாதிரி இப்போ டாக்டர் சொல்றது என்னன்னா, இந்தியாவில் வந்து இந்த heart risk, heart problems increase ஆயிருக்கு. அதற்கு காரணம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல நிறைய மாற்றங்கள், ரொம்ப அன்ஹெல்தியாக சாப்பிட்றது, மக்களோட செடனரி லைஃப் ஸ்டைல், அதாவது பல மணி நேரங்கள் டிவியில் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கிறது, ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் இல்லாதது அப்படிங்கிறத சொல்கிறாங்களே தவிர்த்து நேரடியாக இந்த கோவிஷீல்டுக்கும் இல்லை இந்த கோவேக்சினுக்கும் இதுக்கும் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறது எந்த ஒரு டாக்டரும் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. பட் அதுக்குள்ளே நம்ம social media இருக்கக்கூடிய இந்த கீபோர்டு வாரியர்ஸ்லாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, போச்சு நாளைக்கு வந்து covidshield எடுத்தவங்க எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி பல செய்திகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு படி மேலே போய் அந்த covidshield நிறுவனத்துக்கிட்டேருந்து பாரதிய ஜனதா கட்சி பல கோடி ரூபாய் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டதுனால மட்டும்தான் இவங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு வந்து பாரத பிரதமர் narendramodiயை பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எது வேணா இருக்கலாம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல, அதுவும் குறிப்பா நம்ம சொல்ற இந்த வேக்சின் டிப்ளமசி இல்லைன்னா வேக்சின் MAITRI அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்டை வந்து உலகத்துல எந்த ஒரு நாடுமே முன்னெடுக்கல. இத்தனை நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் பொருளாதாரத்துல அவங்க ரொம்ப கீழ்நிலையில இருக்கிற அந்த நாடுகளுக்கு உதவுறதுக்கு எந்த நாடுமே முன் வரல. அப்படிப்பட்ட அந்த நிலைமையில 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த நாடு, ஸ்பேஸ் கூட இல்லை. நம்ம ஊர்ல வந்து எவ்வளோ நெருக்கடியான இடங்கள்ல மக்கள் வாழறாங்க, நமக்கு வந்து பரவுறது எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட நிலைமையில இதை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுக்கு காரணம் நம்மளுடைய பாரத பிரதமர் narendramodi அவர்களுடைய அந்த கடுமையான நடவடிக்கைகள். அதே மாதிரி நம்ம உயிரையும் பார்க்காம அவங்களோட பர்சனல் சேஃப்டி, அவங்களோட ஃபேமிலி எதை பத்தியுமே கவலைப்படாம நமக்காக சர்வீஸ் பண்ண நம்மளுடைய டாக்டர்ஸ், நர்சஸ் இவங்க எல்லாரும் தான். அது மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண மற்ற எல்லா பணியாளர்களும் தான். யாருமே அவங்க உயிரை பத்தி கவலைப்படலை. இன்னும் சொல்ல போனா இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றவங்க எத்தனையோ பேர் நம்ம கண்ணு முன்னாடி உயிரிழந்ததை நம்ம பார்த்தோம். அவங்களோட டெடிகேஷன் மட்டும்தான் காரணம். அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிற விதமா நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து நீங்க கை தட்டுங்க அப்படின்னு சொன்னா அதையும் ஒரு கூட்டம் கிண்டல் பண்ணி நீங்க வந்து கை தட்டுனா கொரோனா ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வாழற இந்த ஊர்ல என்னுடைய நெய்பர்ஹுட்ல நான் பார்த்த ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். ஒரு டாக்டர் அவங்க வந்து ஒரு வாரம் தொடர்ந்து இந்த கோவிட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் அந்த கம்யூனிட்டிகிட்ட இருந்த 100 120 வீடுகள்லையும் அத்தனை பேர் வீட்டு வாசலில் வந்து நின்று அந்த டாக்டர் காரில் தான் போனாங்க. ஆனால் எல்லாரும் அவங்கள கை தட்டணும். அவங்க எங்கேயோ காரில் போயிட்டு இருந்தாங்க, கம்யூனிட்டிக்குள்ளே காருக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க, நாங்கள் எங்கேயோ தள்ளி இருந்தோம். ஆனால் அத்தனை பேர் கை தட்டினோம். அது அவங்களுக்கு நாம காமிச்ச பாராட்டு. இதை தான் நம்மளோட பாரத பிரதமர் சொன்னார். நீங்கள் ஒரு இடத்துல கூட்டமாக கூடி எல்லாரும் ஒன்றா கை தட்டி கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லலை, இல்லை நீங்கள் கை தட்டினா கொரோனா பயந்துட்டு போயிடணும்னு சொல்லலை. உங்களுடைய பாராட்டுகளை எப்படி வந்து அவங்களுக்கு காமிக்கிறது? அவங்க பல நாட்கள் வந்து அவங்களுடைய உயிரையும் பார்க்காம சொந்த குடும்பத்தையும் பார்க்காம அப்போ அவங்க சேவை செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் காட்டுற பாராட்டு தான். ஸோ இங்கே எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதை திரிச்சு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இதில் மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதில் அஃபிடவிட்லேயே அந்த astrazeneka என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இன் வெரி ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லட்சத்தில் ஒருத்தர் தான் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இது மக்கள் எல்லாரும் இது எனக்கு வந்துருமா, இல்லை இதை நான் covidshield தான் போட்டேன் அதனால எனக்கு ஹார்ட் அட்டாக் வருமா, இல்லை எனக்கு பிளட் கிளாட் வருமா அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வதந்தியை நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் சவுத் ஏஷியா அப்படிங்கிற இந்த ஒரு பகுதியே வந்து ஹார்ட் டிசீஸுக்கு அதிகமான மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பல கார்டியாலஜிஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளை பாதுகாத்துக்க நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். இன்னொன்று வந்து இந்த கொஞ்சம் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், ஒரு வாக்கிங் போகிறது, ஒரு ஜாகிங் போகிறது, ஏதோ கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வேலைகளில் செலவிடுறது அப்படிங்கிற மாதிரி பண்ணாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்தியாவில் வந்து இன்னும் 5 கட்ட எலெக்ஷன் மிச்சம் இருக்குது. அதனால இது மாதிரி பல டூல் கிட் வந்துட்டே தான் இருப்பாங்க. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.